நூற்றி ஐந்தாம் சங்கீதம் கருத்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள் அவருடைய செய்யைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள் அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள் அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள் அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதையும் மகிழ்வதாக கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுங்கள் அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் அவருடைய தாசனாகிய ஆபிரகாமின் சந்ததியே அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோபின் புத்திரரே அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள் அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமியெங்கும் விளங்கும் ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரஹாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார் அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார் அக்காலத்தில் அவர்கள் கொஞ்ச தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாய் இருந்தார்கள் அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தார் அண்டைக்கும் போனார்கள் அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார் அவர் தேசத்திலே பஞ்சத்தை வருவித்து ஆகாரம் என்னும் ஆதரவு கோலை முற்றிலும் உரித்தார் அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார் யோசிப்பு சிறையாக விற்கப்பட்டான் அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள் அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்கச் சொன்னான் ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினார்கள் தன் பிரபுக்களை அவன் மனதின்படி கட்டவும் தன் மூப்பர்களை ஞானிகளாக்கவும் அவனை தன் வீட்டுக்கு ஆண்டவனும் தன் ஆஸ்திக் எல்லாம் அதிபதியும் ஆக்கினான் அப்பொழுது இஸ்ரவேல் எகிப்திற்கு வந்தான் யாக்கோபு காமின் தேசத்திலே பரதேசியாக இருந்தான் அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பழுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார் தம்முடைய ஜனங்களை பகைக்கவும் தம்முடைய ஊழியக்காரரை வஞ்சனையாய் நடத்தவும் அவர்களுடைய இருதயத்தை மாற்றினார் தம்முடைய தாசனாகிய மூசையையும் தாம் தெரிந்து கொண்ட ஆரோனையும் அனுப்பினார் இவர்கள் அவர்களுக்குள் அவருடைய அடையாளங்களையும் காமின் தேசத்திலே அற்புதங்களையும் செய்தார் அவர் இருளை அனுப்பி அந்தகாரத்தை உண்டாக்கினார் அவருடைய வார்த்தைகளை எதிர்ப்பார் இல்லை அவர்களுடைய தண்ணீர்களை இரத்தமாக மாற்றி அவர்களுடைய மச்சங்களை சாக பண்ணினார் அவர்களுடைய தேசம் தவளைகளை திரளாய் பிறப்பித்தது அவர்களுடைய ராஜாக்களின் அறை வீடுகளிலும் அவர்களுடைய ராஜாக்களின் அறை வீடுகளிலும் அவைகள் வந்தது அவர் கட்டளையிட அவர்களுடைய எல்லைகள் எங்கும் வண்டுகளும் பெண்களும் வந்தது அவர்களுடைய மலைகளை கல்மலையாக்கி அவர்களுடைய தேசத்திலே ஜுவாலிக்கிற அக்கினியை வரப்பண்ணினார் அவர்களுடைய திராட்சை செடிகளையும் அத்தி மரங்களையும் அழித்து அவர்களுடைய எல்லைகளில் உள்ள மரங்களையும் முறித்தார் அவர் கட்டளையிட எண்ணி முடியாத வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் வந்தது அவர்களுடைய தேசத்தில் உள்ள சகல பூண்டுகளையும் அரித்து அவர்களுடைய நிலத்தின் கனியை தின்று போட்டது அவர்களுடைய தேசத்திலே தலைச்சன்கள் அனைத்தையும் அவர்களுடைய பலனின் முதற் பலனான யாவரையும் சங்கரித்தார் அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார் அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை எகிப்தியர் அவர்களுக்கு பயந்ததினால் அவர்கள் புறப்பட்ட போது மகிழ்ந்தார்கள் அவர் மேகத்தை மறைவுக்காக விரித்து இரவை வெளிச்சமாக்குகிறதற்காக அக்னியையும் தந்தார் கேட்டார்கள் அவர் காடைகளை வரப்பண்ணினார் வான அப்பத்தினாலும் அவர்களை திருப்தியாக்கினார் கண்மலையை திறந்தார் தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெள்ளிகளில் ஆராய் ஓடிற்று அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரஹாமையும் நினைத்து தம்முடைய ஜனத்தை கழிப்போடும் தாம் தெரிந்து கொண்டவர்களை கம்பீர சத்தத்தோடும் புறப்பட பண்ணி தமது கட்டளைகளை காத்து நடக்கும்படிக்கும் தமது பிரமாணங்களை கை படிக்கும் அவர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசங்களை கொடுத்தார் அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்திரித்துக் கொண்டார்கள் அல்லேல்வியா